உண்மையை பேசுபவர் சற்று திமிராக பேசுவது போலவே தோன்றும். அது திமிரல்ல, உண்மை கொடுக்கும் கம்பீரம். உன்னுடைய தவறை நீ உணராதவரை நீ மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பாய். உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருந்து பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் மதிப்பை தரும். ஒரு திறமையான அயோக்கியன்தான் சிறந்த யோக்கியன் போல தன்னை காட்டிக்கொள்வான். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் யாரும் தேவையில்லாமல் பழக மாட்டார்கள். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து வருந்தி உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே. விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை விலக நேரலாம். வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும், நாளை பழக நேரலாம். தகுதியான இடத்திற்கு தகுதியற்ற நபர்களை தேர்ந்தெடுத்துவிட்டு அவர்களிடமிருந்து தகுதியான செயல்பாடுகளை எப்படி எதிர்பார்க்க முடியும்? கொஞ்சம் புதிராகவே இருந்து பாருங்கள், எல்லாவற்றிற்கும் தேடுவார்கள். தெளிவாக இருந்து பாருங்கள், தேவைக்கு மட்டுமே தேடுவார்கள். ஒவ்வொரு சம்பவத்துக்கும் மூன்று முகம் உண்டு. உங்களுக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது. சரியாக நடந்து கொள்ளவில்லை என்பதற்காக வெறுக்கப்படுவதை விட சாதகமாக நடந்து கொள்ளவில்லை என்று வெறுக்கப்படுபவர்களே அதிகம். சகிப்புத்தன்மையின் அளவை பொறுத்தே இங்கு உறவுகளின் ஆயுள் காலம். சிலருக்கு என்ன பேச வேண்டும் என்று தெரிவதில்லை, சிலருக்கு எப்படி பேச வேண்டும் என்று தெரிவதில்லை, இன்னும் சிலருக்கு பேசுவதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவதில்லை. யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளாதவரை உங்களுக்கு உங்களைத் தவிர வேறு எதிரியும் இல்லை, துரோகியும் இல்லை. அக்கறை இல்லாதவர்களிடம் பகிரப்படும் கவலைகள் வதந்திகளாகிவிடும். எனவே எல்லோரிடமும் எல்லா கவலைகளையும் பகிர்ந்து விடாதீர்கள். ஒரு சொல் ஒரு விதைக்குச் சமம். கட்டாயம் அறுவடை உண்டு, யாரும் மறக்க வேண்டாம். உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள் என்றால் அதை நம்புவது போல் நடிப்பதில் தவறில்லை. நேயத்தின் பக்கம் நின்று பேசுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்கள் பக்கம் நின்று அதுதான் நியாயம் என்று பேசாதீர்கள். காயங்கள் என்றுமே புதிதல்ல, அதற்கான காரணங்கள் தான் ஒவ்வொரு முறையும் புதிதாய் இருக்கிறது. எல்லா தத்துவங்களும் இளமையிலேயே வாசிக்க கிடைக்கிறது. ஆனால் அதை பின்பற்ற முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது. நல்ல எண்ணத்தோடு சில கருத்துக்களை நாம் கூறுவதாக இருந்தாலும் கவனமாக கூற வேண்டியிருக்கிறது. ஏனெனில் பல நேரங்களில் அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது, ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழவிடாது, அனுபவம் வீழவிடாது. உண்மையான உள்ளத்தை காயப்படுத்தியவர் எவராயினும் பொய்யான உறவிடம் தன் அழிவை சந்திப்பர். எப்படி வாழ வேண்டும் என்பதை உணராததால் தான் ஏன் தான் வாழ்கிறோம் என்ற சலிப்பு உண்டாகிறது.
பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நம் குணத்தை கூட மாற்றிவிடுகிறது சிலரின் மாற்றங்கள். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு இல்லை. பக்கபலமாய் இருக்க வேண்டிய உறவுகள் எல்லாம் தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தியே செல்கிறது, வார்த்தையாலும் செய்கையாலும். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். ஏனெனில் அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறாது. வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ ஒரே வழி, யாரையும் அதிகமாக நேசிக்காதே. யாரோவாக இருப்பது அத்தனை எளிதல்ல, எல்லாமுமாய் இருந்த இடத்தில். விலகி இருங்கள் உங்களை ஏமாற்றுபவர்களிடத்திலிருந்து, மதிக்காதவர்களிடத்திலிருந்து, உபயோகப்படுத்துபவர்களிடத்திலிருந்து, விமர்சிப்பவர்களிடத்திலிருந்து, தாழ்த்தி பேசுபவர்களிடத்திலிருந்து. சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவதே மேல். வலிகளின் எல்லை வாய் பேசாத மௌனம். தன்னுடைய அருமையை உணராதவன்தான் பிறரது திறமைகளை பெருமையாய் பேசிக்கொண்டிருப்பான். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். சிரித்துவிட்டு கடந்து செல்வோம் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை. எவரையும் உலகமென்று நினைத்து கொள்ளாதீர். பிறகு உங்கள் உலகம் சுழலாமல் அங்கேயே நின்றுவிடும். நீ பழைய மாதிரி இல்லை, இப்போ மாறிட்டேன்னு சொல்பவர்கள்தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை என்பது ஒரு தேடல். ஒவ்வொரு தேடலும் முடியும் போது புதிய தேடல் உதயமாகிவிடும். செய்யும் தவறை திருத்தச் சொன்னால் உறவில் பிரிவு ஏற்படும் என்பதாலேயே கண்ணும் கேட்காமல் மௌனமாக பயணிக்கிறது சிலரது வாழ்க்கை. தொடர்ந்து முயற்சி செய், எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். குறை கூறியே பழகியவர்களுக்கு பிறரிடம் நல்லவை நிறைய இருந்தாலும் குறையேதான் தெரியும். காரணம், அவர்களின் உள்ளத்திலும் எண்ணத்திலும் குறை இருப்பதால். எதுவாயினும் ஏற்றுக்கொள், என்ன நடந்தாலும் பொறுத்துக்கொள். ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. உங்களுக்கு சொந்தமில்லாத இடத்தில் உங்களை பொருத்திக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். இது போலியான உலகம், யாரையும் நம்பாதே.
அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது உரிமையோதான் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாகிறது. எனவே எதிலும் அளவோடு இருந்தால் எவ்விதமான பாதிப்புகளும் இல்லை. நம்மளோட மதிப்பு தெரியாதவங்க கூட நாம் இருந்தால் வலி நமக்குத்தானே தவிர அவர்களுக்கு இல்லை. நம்மை ஒருவர் மரியாதை குறைவாக நினைக்க காரணம் நாம் அவர்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பதே காரணம். எது வேண்டும் என்று முடிவு செய்யாதே, எது வேண்டாம் என்று முடிவு செய். அதுதான் நிம்மதியை தரும். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தானே தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். எல்லாவற்றையும் விலை கொடுத்து வாங்கலாம், ஆனால் இறுதியில் எதையும் எடுத்துச் செல்ல முடியாது. யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், நீயே உன்னை காப்பாற்றிக்கொள். சாவு இல்லாத வீடும் இல்லை, சலனமே இல்லாத மனமும் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. மிகப்பெரிய இருள் அறியாமை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். தவறான மனிதர்கள் சரியான பாடங்களை கற்றுக் கொடுப்பார்கள். எதையும் நீ தேடி போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். பிறர் மீது அதிக பற்றுக்கொள்வது துன்பத்திற்கு வழிவகுக்கும். அனுபவம் ஒரு கடுமையான வாத்தியார். அது சோதனையை தந்த பிறகேதான் பாடத்தை போதிக்கிறது. தெரிந்தே தவறுகளை செய்கிறவர்கள் பாதிக்கப்படுபவர்களை நினைத்து துளியும் வருந்த மாட்டார்கள். சில அறிவுரைகள் சீக்கிரத்தில் புரியாது, துன்பத்தில் உன் மனம் சிக்கிக்கொண்ட பின்தான் நன்கு புரியும். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. மனம் வித்தியாசமானது. கிடைத்ததை நினைத்து நிறைவடையாது, கிடைக்காததை நினைத்து தவிக்கும். தோல்வி மட்டுமே உன்னை துரத்துகிறது என்றால் நீ மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய் என்ற அர்த்தம். நம்புங்கள், பிறரை அல்ல, உங்களை. ஒரு மரத்தால் பல கோடி தீக்குச்சிகளை தர முடியும், ஆனால் பல கோடி மரங்களை அழிக்க ஒரு தீக்குச்சியே போதும். மரணம் ஒரு முறைதான் கொல்லும், ஆனால் கவலை தினந்தினம் கொல்லும். பணம் வெறும் காகிதம்தான், ஆனால் பயங்கரமான ஆயுதம். 2 வயது ஆவதற்குள் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம், ஆனால் எத்தனை வயது ஆனாலும் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதில்லை. நிம்மதியாக இருக்க விரும்பினால் காதுக்குள் கண்டதையும் போட்டுக்கொள்ளாதீர்கள். முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம்.
நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். எதையும் பொறுமையுடன் தேடு, பொறாமையுடன் தேடாதே. வாய்தான் வாழ்வுக்கும் தாழ்வுக்கும் காரணம். உங்களைத் தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது. மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி. மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசிவிடுவார்கள். பூட்டை போல விசுவாசமாக இருங்கள். அது துருப்பிடித்து உடைந்து கூட போகும், ஆனால் பிற சாவிகளை ஏற்றுக்கொள்ளாது. வாழ்க்கையில் நான் விளையாடிய காலம் சென்றது, வாழ்க்கை என்னிடம் விளையாடும் காலம் வந்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் உன் நினைவில் கொண்டு வராதே. எங்கு உனக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லையோ அங்கு நீ அடிமைப்படுத்தப்படுகிறாய். வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. சூழ்நிலை உங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதை கற்றுத்தருகிறது. அடுத்தவர் வெகுமதி தரவில்லை என்பதற்காக உங்களின் சிறந்த செயலை நிறுத்தாதீர்கள். கடமையை செய். வார்த்தைக்கும் சுவையுண்டு. உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். மனசாட்சியெல்லாம் இன்று மண்டியிடுகிறது பணத்தின் காலடியில். அவரவர் இடத்தில், அவரவர் நிலையில், அவரவர் பார்வையில், அவரவர் கருத்து அவரவர்களுக்குச் சரியே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்றுபார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். ராஜதந்திரம் யாதெனில் கையில் கல் கிடைக்கும் வரை நாயுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது. இன்று இருப்போர் நாளை இல்லை, அதை நினைப்போர் யாருமில்லை.